வெற்றிவேல் வீரவேல் என்ன முருகனை நினைத்து காரியத்தை தொடங்கி செயல்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் இறுதியில் தோல்வி கண்டதும், தந்திரத்தையே துணையாக கொண்ட ஆஸ்திரேலியர் இறுதியில் வெற்றி கண்டதும் எதனால் சுவாமி?
உலக விஷயம்ன்றது உலக விஷயம்ன்றது வேறு, தெய்வ விஷயம்ன்றது வேறு.
ஆங்கிலேயர்.
தெய்வத்தை கும்பிட்றதால உனக்கு மரணம் வராமல் இருக்காது. ஆங்கிலேயர் இங்கே வரும்போது அவன் அணுகுண்டு ஏற்றுன்னு வந்தான். நீ இவ்வளோண்டு கத்தியை வச்சுக்கணும் டப்ப டப்ப டப்பா நீனா அவன் டும்மு டும்முன்னு சுட்டுட்டு போட்டான். அதுக்கு கடவுள் வந்து முன்னாடி நிற்க மாட்டார், சுடு நான் நிற்கிறேன்னுட்டு. அதனால் கடவுள் வழிபாடுன்றது வேறுமா, நம்ம உலக வாழ்வுன்றது ஒரு வேறு. இடம் பிடிக்கிறதுக்காக வந்தவன் வெள்ளைக்காரன். அதனால் இந்த மன்னரங்கள்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து வாழலை. ஒத்தனை ஒத்தன் இவனுங்களே காட்டி கொடுத்துக்கினானுங்க. எட்டையப்பன் யார்? கட்டபொம்மனை காட்டி கொடுத்துவன் இல்லையா?
ஆமாம்.
இப்படி தமிழ்நாட்டில் வாழ்ந்த மன்னர்கள்லாம் ஒருத்தன் எதிர்த்தான், ஒருத்தன் காட்டி கொடுத்தான். நவாப்பு என்ன பண்ணான்? காட்டி கொடுத்தான். அப்போது இப்படி காட்டி கொடுக்கும்போது எதிரிக்கு வசமாக மாட்டிக்கிச்சு. இதுக்கும் கடவுள் வழிபாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. இதை வந்து கடவுள் வழிபாட்டில் சேர்க்கக்கூடாது. சேர்த்தோம்னா நம்ம அறியாமையில் இருக்கிறோன்னு அர்த்தம். அதனால் கடவுள் வழிபாட்டு, கடவுளை கும்பிட்டுட்டா நான் சாக மாட்டேன். கடவுளை கும்பிட்டா இப்போ இந்த கிரிக்கெட் விளையாடுறாங்க தெரியுமா?
ஆ தெரியும் சுவாமி.
எல்லாரும் சேர்ந்து இந்தியா ஃபுல்லாக பூஜை பண்ணாங்க, இந்தியா ஜெயிக்கணும்னு. இவங்க பண்ணதால் அவங்க இந்தியா தோற்று போச்சு. அதனால் இந்த பூஜையெல்லாம் பண்ணுறது என்கிட்ட வருவாங்க, சாமி எனக்கு வீசிங் இருக்குது, நான் இங்கே வந்தால் சரியாக போடுமா? வராதுன்றது. ஏன்னா அவன் கடவுளை தேடணும்னு வரல, அவன் உடம்பு நல்லா ஆகணும்னு வரான். அதுக்கு டாக்டர் இருக்கிறார் போ. கடவுளை தேடணும்னு வீசிங் இருக்குதோ, குஷ்டரோகி இருக்குதோ, எது இருக்குதோ, நான் கடவுளை தேடணுங்கன்னு வந்தீங்கன்னா எல்லாம் சரியாக போகும். அது மாதிரி இது வந்து வெற்றி தோல்வி. இப்போ நீ உனக்கு கடவுள் வழிபாடு பண்ணி நீ ஜெயிச்சீன்னா அவன் கடவுள் வழிபாடு பண்ணி அவன் ஜெயிக்க மாட்டானா? அதனால் இதெல்லாம் சும்மா ஊர் மேய்ச்சிக்க காட்டுற விஷயங்கள். நிஜ வாழ்வுன்றது வேறு. அதனால் வெற்றி தோல்வி வந்து மக்களோட போகிறது, அதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது.
இதிகாசங்களில் தீயவர்களை அழிப்பதற்காக நல்லவன் சூழ்ச்சிகள் செய்து வென்றிருப்பதாக அறிகிறோம். அந்த நல்லவன் சூழ்ச்சிகள் செய்வது தவறல்லவா சுவாமி?
இப்போ ஒரு திருடன் வரான் வீட்டுக்கு, உங்கள் வீட்டுக்கு திருடுறதுக்கு. ஏய் நான் தான் வீட்டுக்காரன், நேரம் இப்போ எதிர நிற்பியா? நிற்பியா? குத்தி போட்டு ஏற்றுன்னு போடுவான் இருக்கிறதெல்லாம். அப்போ என்ன பண்ணுவேன்? நாலு வீட்டுக்காரங்கிட்ட சொல்லுவான், இப்போ வருவான், நம்ம நாலு பேரும் ஒளிஞ்சு நின்று பிடிச்சோம். சூழ்ச்சி இல்லையா அது? சூழ்ச்சியா சூழ்ச்சி இல்லையாம்மா?
சூழ்ச்சி.
தீயவனை அழிக்கிறதுக்கு எதை பண்ணா நான் அழிச்சானா அது சந்தோஷப்படுங்க.
எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிச்சின்னு போனால் நம்ம பிறந்ததே குறைமா இல்லையா? நம்ம வாழறதே குறையான வாழ்வு. எது நிறையான வாழ்வு? யார் நிறையான வாழ்வு வாழ்ந்தவன்? அதனால் எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிக்கக்கூடாது, காரணங்களை மட்டும் ஆராயணும். அதை ஆராய்ஞ்சாதான் நமக்கு உண்மை தெரியும். சொல்லு.
நிறைய ஒய்ஃப், எங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது த்ரீ ஒய்ஃப்ஸ். பட் ஆனால் வந்துட்டு ராமருக்கு, அதாவது தசரதன் மகன் ராமனுக்கு ஒரு ஒய்ஃப் மட்டும்தான். அவர் ஏகபத்தி விரதனாகவும் இருந்தார்.
சரி,
இது எப்படி சாத்தியமாயிற்று?
இது ஒரு பழமொழி ஒன்றுக்குது, விந்து விட்டவன் நொந்து கட்டான்னிட்டு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? ஒரு மனுஷன் ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிறதே பெரிய கஷ்டம். அவன் அறுபதாயிரம் பொண்டாட்டியை வச்சிருக்க முடியுமா? கற்பனை கதையெல்லாம் நம்ம நிஜத்தில் பேசக்கூடாது. ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தான் நிஜம். அதை தான் ராமன் ஒழுக்கத்தை பற்றி வாழ்ந்து காட்டினான். ராமன் ஒழுக்கமாக வாழ்ந்து ராமனுடைய அப்பன் ஒழுக்கம் இல்லாத வாழ்ந்தால் அது என்ன பிரயோஜனம்? தசரத மகாராஜாவுக்கு உண்மையான மனைவிகள் மூணு பேர் தான் இல்லையா? ஆனால் ராமனுக்கு ஒரு மனைவி தான். உலகத்தில் மக்களுக்கு ஒழுக்கமாக எப்படி வாழணுன்றது தான் ராமாயணத்தினுடைய கோட்பாடு. உலகத்தில் மனுஷன் எப்படியெல்லாம் வாழ்வான்றது தான் மகாபாரதத்தினுடைய கோட்பாடு. அதனால் அறுபதாயிரம் பொண்டாட்டி அவன் எந்த ஊரில் வச்சுப்பான்? அறுபதாயிரம் பொண்டாட்டி இப்போ மெட்ராஸ் ஃபுல்லாக சேர்த்தினா கூட ஆறு லட்சம் இருக்காது போலுக்குது. இவ்வளோ நெருக்கடியான இடத்துலையே அறுபதாயிரம் பொண்டாட்டி வச்சுருந்தான்னா அவனுக்கு எத்தனாயிரம் பிள்ளைங்க இருக்கும்? அந்த ஊர் பிடிக்குமா பாரு, யோசித்து பாரு. அதனால் இந்த மாதிரி கற்பனை கதைக்கெல்லாம் நம்ம நிஜ வாழ்க்கைக்கு எடுத்துக்க கூடாது. அறுபதாயிரம் பொண்டாட்டியோ இல்லை நூற்றி இருபதாயிரம் பொண்டாட்டியோனா வச்சுன்னு போகிறான். நம்ம எத்தனை பொண்டாட்டி வச்சுக்கிறோம், எத்தனை புருஷனை வச்சுக்கிறோன்னு பார்க்கணும். இன்னைய வாழ்வை தேடுங்க, ஆதியை தேடாதீங்க. கற்பனையில் எழுதின கதையெல்லாம் நிஜ வாழ்க்கைக்கு உதவாது. பீமை வந்து இப்போ இப்போ பொம்பளைங்க, குழந்தைங்க, ஆம்பளைங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, முன்னெல்லாம் கறித்தூள், செங்கல் தூள், களிமண் இதிலெல்லாம் பல்லு வளர்க்குவாங்க. இப்போ இவ்வளோண்டு ப்ரெஷ் ஒன்று வாங்கிக்கணும் எங்கெங்கெங்கெங்கன்னு வளர்க்குறாங்க இல்லை? ஆனால் பீமன் என்ன பண்ணுவான்னா ஒரு ஆலமரத்தை பிடுங்கி பல்லு வளர்க்குவானோ. ஆலமரம் பிடிக்கிற அளவுக்கு வாய் இருந்தால் அவன் எவ்வளோ பெருசு இருக்கணும், அவன் தலை எவ்வளோ பெருசாக இருக்கும், இந்த ஊர் அளவு தலை இருக்கும் பொழுது. அப்படி ஒரு மனுஷன் இருந்திருப்பானா? இந்த கற்பனை கதையெல்லாம் நம்ம நிஜ கதைக்கு எத்தனை வாழ்க்கைக்கு எத்தனை வரக்கூடாது. அதெல்லாம் கதையோடவே போயிடணும். வாழ்க்கை வேற, கதை வேறு. அதனால் அதெல்லாம் நமக்கு எதுக்கு இப்போ?
நன்றி சுவாமி.
சொல்லுமா.
கடவுளை வணங்கும் பொழுது மனதிற்குள் வணங்கணுமா இல்லை வெளிப்படையாக சத்தமாக வணங்கணுமா?
ஆ
ப
வெளிப்படையா என்ன எப்படி ஓ சாமி அப்படின்னா
அந்த மாதிரி இல்லை, சில பேர் வந்துட்டு
எப்படிம்மா?
வேர்ட்ஸை வந்து வாயால் சொல்லியும் ப்ரே பண்ணுறாங்க இல்லையா?
அதுதான் இப்போ கத்தனேன் நான், அதுதான் இப்போ கத்தனேன். இந்த வருவான் கோயிலுக்கு, ஓ ஆ ஓ என்னடா இது ஆட மாட மேய்க்கிறது. கடவுள்ரா அது புனிதமான பொருள். ஐயா அப்பான்னு வணங்கணும். அப்போது அதை அமைதியாக வணங்கணும் இல்லையா? அப்படி வணங்கதான் தான் அது கடவுள் வழிபாடு. கத்தி வணங்கினா அர்த்தம் பார்க்கறதுக்கோசம் நீ கத்துறேன்னு அர்த்தம். கடவுள் வழிபாடு பண்ணல, மற்றவன் பார்க்கணுன்றது கத்துறேன்னு அர்த்தம் இல்லையா? கடவுள்ன்றது அமைதியான பொருள். அமைதியாக பண்ணணும் கடவுள் வழி. ஆரவாரத்தில் கடவுள் கிடையாது.
பஜனைகள் பாடல்கள் பாடி வழிபடுறாங்க இல்லையா சுவாமி?
ஆ ஆமாம்.
அந்த மாதிரி பண்ணுறது தேவையா?
ஆ
பஜனைகள் பாட்டு இதெல்லாம் சொல்லி கடவுளை ப்ரேயர் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் தேவையா?
சரி, தேவைம்மா.
அப்படி ஆ
சினிமா நாடகம் இதெல்லாம் தேவையா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் டீச் பண்ணுது,
இல்லை தேவையா அது?
எல்லாத்துலேயும் கற்றுக்கிற மாதிரியான விஷயங்கள்.
அதுதான் நாடகம், பஜனை. எல்லாத்தையும் மக்கள் கற்றுக்கிறதுக்காக. அப்போ நாடகம் சினிமாலாம் கிடையாது. அதனால் எல்லா புராணங்களையும் ஒரு மனுஷன் திறந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நாடகங்க பஜனை எல்லாம் பண்ணாங்க.
ஓ
அது தவறு இல்லையா? இது தவறு இல்லை. இது அதுவாவது ஒழுங்காக பண்ணாங்க. இது ஒரு நாடகத்தில் கூட ஒருத்தன் பொண்ணு ஒருத்தங்கிட்ட இல்லையே. எல்லா குடும்பமும் கெட்டு போடும் போல இருக்குது இந்த நாடகத்துங்களை பார்த்து. ஒரு அப்பாவுக்கு நாலு பொண்ணு இருந்தால் நாலுக்கும் அப்பா கல்யாணம் பண்ண மாட்டார், அங்கங்கே ஓடி போய் கல்யாணம் பண்ணுது. வீட்டில் இருக்கிறவங்களாம் ஓடுவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி நாடகங்கள் எல்லாம் இருக்குதா? சோறு கேட்டால் நாடகம் பார்த்து வந்து போடுறான்றாங்க. அப்படி இல்லை இருக்குது இப்போ. அதனால் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் வளர்ச்சி. இப்போ நாடகம், அப்போ வந்து நான் மேடை நாடகம் இருந்தது இல்லையா?
ஆமாம்.
இப்போ டிவியில் நாடகம், ஸ்க்ரீனில் சினிமா, இதெல்லாம் வந்து ஆதியில் அதெல்லாம் கிடையாது. அதனால் ஊர் கூடி தெருக்கூத்து, பஜனை, பாட்டு இதெல்லாம் வச்சு கடவுளை அறியறதுக்கு வச்சாங்க. இது தவறு இல்லைன்னா அது தவறு இல்லை. சொல்லுமா.
இறைவனுடைய அருள் அப்படின்னா என்ன? எதெல்லாம் இறைவனுடைய அருளாக நம்ம எடுத்துக்கலாம் சுவாமி?
உன்னை காப்பாற்றுறது இறைவனுடைய அருள், நீ வாழறது இறைவனுடைய அருள், நீ சாகிறது விதியினுடைய அருள். நீ எது வேணும் எடுத்துக்கோ. நீ இந்த உலகத்தில் வாழணும்னா உயிர் வேணும். உயிர் இல்லைன்னா நீ வாழ முடியாது. அது இறைவன், அது அதனுடைய அருளால் தான் நீ உலகத்தில் உலாத்தின்னு வர, எல்லா செயலும் செய்துன்னு வர. அப்போ இறைவனுடைய அருள் இது. மரணம் வந்து விதியினுடைய முடிவுன்னு எடுத்துக்கணும்.
ம் சொல்லு.
அவதாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாமே வடநாட்டில் நடந்ததாகவே புராணங்கள் சொல்லப்படுது.
ஆ
தென்னாட்டில் அந்த அளவுக்கு சொல்லப்படலை.
ஆ
இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் சுவாமி?
காரணம்னா, இப்போ டிவியை திருப்புனீங்கன்னா வடநாட்டு டிவி டிவி தென்னாட்டு டிவின்னு இருக்குது இல்லை? வடநாட்டு டி டிவியை திருப்புனீங்கன்னா புராண கதைகள் போடுவான், சமூகமும் சமுதாயமும் நல்லா இருக்கும். தென்னாட்டு டிவியை திருப்புனீங்கன்னா ஆயிரம் கதைகள் எதுக்கு அதை சொல்கிறான்னு தெரியாத கதைங்களாக இருக்குது.
ம்.
மந்திரக்காரன் வரான், திடீர்னு மந்திரம் பண்ணுறான், தந்திரம் பண்ணுறான், பேய் வருது திடீர்னு, அப்புறம் வேறு இதில் போயிட்டான்.
ஆமாம்
அப்போது இந்த மாதிரி கதையை எழுதி காசுக்காக போட்டுங்கிறான். வடநாட்டில் என்ன பண்ணுறான், இந்த புராண கதையை விளம்பரப்படுத்தணுன்றது புராண கதையாக போடுறான். அதனால் இங்கத்தி புராணத்தை எவனும் தொடுறது இல்லை. ஆனால் வடநாட்டில் இருக்கிற புதா மகாபாரதம் தென்னாட்டில் எவனா எழுதுனானா வடநாட்டில் இருக்கிறது தான் போட்டான் டிவியில்.
ஆமாம்.
ராமாயணம் இங்கே இருக்கிறவன் போட்டான்னா வடநாட்டில் இருக்கிறவன் தான் போட்டான். ஏன்? சமூகம் உண்மையை தெரிஞ்சுக்கணும், இப்படிலாம் நடந்துருக்குதுன்றதுக்கு போடுறான். இவன் சமூகத்தில் இல்லாததை இவனா ஒரு கற்பனையில் எழுதி இவன் அவங்க கூட போடுறது, அவன் இவனை கொல்றது, எத்தனை வாட்டி தான் ஒருத்தனை கொல்லுவாங்க, எத்தனை வாட்டி தான் ஒருத்தன் உயிராக வருவான்னு தெரியல நாடகத்தில். அது மாதிரி நாடகங்களை போட்டுக்கிறான். அதனால் மக்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த புராண கதைகள்லாம் வடநாட்டை சார்ந்தது, இந்த மாதிரி உதவாத நாடகங்கள்லாம் தென்னாட்டை சார்ந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்கம்மா. சொல்லுங்க.
நன்றி சுவாமி. இப்போது நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவர்களை வைத்து பூஜை செய்கிறது பண்ணிட்டு இருக்கோம், அது சரியா சுவாமி? அப்படி செய்யாட்டினா நமக்கு ஏதாவது சாபம் உண்டாகுமா?
ஒரு ப்ராப்ளமும் வராது. ஆனால் செய்யணும். ஏன் செய்யணும்? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ,
குழந்தைங்க இருக்குதா? எத்தனை குழந்தைங்க இருக்குது?
ஒரு குழந்தை,
ஒரு குழந்தை தான் இருக்குதா? எவ்வளோக்கு வயசு?
நாலு வயசு.
நாலு வயசு. இப்போ ஒன்றும் தெரியாது, அது பச்சை மண் அது. இப்போ உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. உங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அவங்களுக்கு நீ பூஜை பண்ணுற. இந்த பூஜையால் அவங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது.
ஆமாம்,
ஆனால் இந்த பண்ணுற பூஜையை உன் பிள்ளைங்க பார்த்துக்கினே இருக்குது. நாளைக்கு நீ இறக்க போகிற, உனக்கு பண்ணுறதுக்காக அதை வழி காட்டிக்கின்னு இருக்கிறேன்னு அர்த்தம். செத்தவங்களுக்கு அதனால் ஒரு பயனும் கிடையாது. இருக்கிறவன் தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்டுறது தான் அந்த ப பூஜை புனஸ்காரங்கள் இல்லையா? அது செய்யணும் இல்லைப்பா?
ஆ கண்டிப்பாக சார்.
அதான் செய்யணும்.